நான் இன்னைக்கு சைனீஸோட டிஷ் Gobi Manchurian எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்க போகிறேன். மஞ்சூரியனுக்கு என்னென்ன சாமான் வேணுங்கிறத பற்றி சொல்கிறேன். காலிஃப்ளவர், மைதா மாவு, கார்ன் மாவு, எண்ணெய், olive oil, water, sugar, salt, red chilli sauce, dark soya sauce, spring onion, garlic, white pepper. முதல்ல மைதா மாவு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கணும். இந்த ஸ்பூனால் உங்களுக்கு எந்த ஸ்பூன் இருக்கோ அதில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கார்ன் மாவு 2 ஸ்பூன். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயிட் பெப்பர் கொஞ்சமாக போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு. இப்போ வந்து தண்ணியை விட்டு அதை கலக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப தண்ணி விட்டுட்டா நெகிழாயிடக்கூடாது, கொஞ்சம் இதாகணும். இப்போ வந்து நான் இந்த 2 மாவையும் வந்து கலந்து வச்சுருக்கேன். அதில் வந்து காலிஃப்ளவரை வந்து போட போகிறேன். காலிஃப்ளவரை வந்து பச்சையாக தான் இருக்குது, இதை வந்து வேக வைக்கல. நான் வந்து உப்பு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுட்டு அப்போ தான் அதில் புழுவெலாம் இருந்தால் போயிடும். அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாவில் போட போகிறேன். இப்போ வந்து நான் வந்து எண்ணெயை வந்து இந்த இலுப்புச்சட்டியில் விடுறேன். விட்டுட்டு கேஸை ஆன் பண்ணணும். நல்லா வந்து எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கணும், கொஞ்சம் நல்லா சூடு வரணும். இல்லைன்னா அது வந்து கிறிஸ்பாக இருக்காது காலிஃப்ளவர். நான் வந்து இந்த மாவில் வந்து காலிஃப்ளவரை போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ வந்து நம்ம பஜ்ஜி போடுறாப்புல 1 by 1 போடணும். வந்து இது லைட் ப்ரௌன் கலரில் ஆகிடுத்தோம். இப்போ வந்து இதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். நான் காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கேன். பெருசு பெருசாக போட்டால் வேகாது சட்டுன்னு, அதனால சின்ன சின்னதாக தான் நான் போட்டிருக்கேன்.
முதல்ல அடுப்பை பற்ற வச்சு இந்த இலுப்பு சட்டி, வேறு ஒரு இலுப்பு சட்டியும் வச்சுக்கணும். வச்சுட்டு எங்கிட்ட வந்து ஆலிவ் ஆயில் இருக்குது. இந்த சைனீஸ் டிஷ்க்கெல்லாம் ஆலிவ் ஆயில் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் ஆலிவ் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் விட்டு அது கொஞ்சம் காஞ்சி கொடுத்தோம். இப்போ வந்து என்ன செய்யணும்னா, இதில் பூண்டு நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து அதில் போடணும். இந்த கோபி மஞ்சூரியன்லாம் பூண்டும் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தான் அதுக்கு வந்து மெயின் கோர்ஸ். அது போட்டால் தான் நல்லா இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் பாட்டம் இருக்குல்ல, அந்த பாட்டத்துலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி அதை போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ வந்து red chilli sauce, chilli sauce, இந்த சில்லி சாஸ் வந்து நான் 1 ஸ்பூன் போட்டுக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் விடுறேன். அது கொஞ்சமாக சுகர் போட்டுக்கணும். கொஞ்சம் சுகர், கொஞ்சம் ஒயிட் பெப்பர், அதுக்கப்புறம் சால்ட் வந்து கொஞ்சமாக போடணும். ஏன்னா சோயா சாஸ்லாம் சால்ட் இருக்கும், அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். இதில் வந்து இப்போ 1 ஸ்பூன் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு அதில் தண்ணி விட்டு கலக்கணும்.
இந்த கார்ன்ஃப்ளவர் அதில் விடுறேன். அப்போ தான் அது கொஞ்சம் ஷைனிங் கிடைக்கும். அதுக்காக வந்து கோபியை இதில் போட்டுட்டேன்னா இப்போ வந்து கெச்சப் விடணும் கொஞ்சோண்டு. இந்த கெச்சப் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு 1.5 ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கோங்க. கெச்சப் போட்டுனா கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் தெரியும் நல்லா. மஞ்சூரியன் ரெடி ஆகிடுத்தோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம் எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட டேஸ்ட் எப்படிங்கிறது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். Tata, bye bye, thank you.